வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்களுக்கு ரசிகர் மன்றங்கள் ஒவ்வொரு மாவட்டமாக தொடங்கப்பட்டு வருது. அந்த வகையில இன்னைக்கு தேனி மாவட்டம் முழுவதும் பல போஸ்டர்களை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதுல என்ன தெரியுமா இருந்துச்சு? தமிழ்நாட்டின் அரசியல் சூப்பர் ஸ்டார் மக்கள் தலைவர் அண்ணாமலை தலைமை ரசிகர்கள் சமூக சேவை நற்பணி மன்றம் அப்படிங்கிற பேர்ல தேனி முழுவதும் போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருந்துச்சு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மன்றத்தில் உறுப்பினராக சேர விரும்புவோர் தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்டாக்ட் நம்பரும் கொடுத்திருக்காங்க. இது தேனி மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மாவட்டமாக இது மாதிரி அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றங்கள், நற்பணி மன்றங்கள் அண்ணாமலையுடைய பேர்ல தொடங்கப்பட்டு வருது. நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி பக்கத்துல தான் முதல் ரசிகர் மன்றம் அண்ணாமலைக்கு தொடங்கப்பட்டுச்சு. இதுதான் ஆரம்ப புள்ளி. இனி ஒவ்வொரு மாவட்டமாக இது மாதிரி நிறைய தொடங்கப்படும் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே நடந்து வருது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கலிபோர்னியா மாகாணம் இருக்குல்ல, தீபாவளிக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. கலிபோர்னியால தீபாவளி அன்னைக்கு விடுமுறைங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு கலிபோர்னியா மாகாண ஆளுநர் இப்ப அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? டெல்லியிலிருந்து வந்த GOOD NEWS அப்படிங்கிறது மூணாவது டாபிக். டெல்லியை காங்கிரஸ் எத்தனை வருடங்களாக ஆட்சி செஞ்சிருக்காங்க? காங்கிரசுக்கு பிறகு ஆம் ஆத்மி பார்ட்டி டெல்லியை ஆட்சி செஞ்சாங்க. இவங்க ரெண்டு பேருடைய ஆட்சி காலத்துல யமுனை நதி இருக்கு பாத்தீங்களா, அது டோட்டலா டேமேஜ் ஆனிச்சு. யமுனை நதி ரொம்ப மோசமாக பராமரிப்பே இல்லாத ஒரு நதி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்குனுச்சு. அசுத்தமான நதி அப்படின்லாம் பேர் வாங்குனுச்சு. பிஜேபி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டெல்லி மக்களே பிஜேபிக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க, யமுனை நதியை எங்களுடைய ஆட்சி காலத்துல எப்படி தூய்மைப்படுத்துறோம்னு பாருங்க, ஆம் ஆத்மி காங்கிரஸ் செய்ய தவறியதை நாங்க செய்வோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. பொதுமக்களும் பாஜகவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பிஜேபி ஆட்சி டெல்லியில நடந்து வருது. ரேகா குப்தா அவர்கள் டெல்லியுடைய சிஎம் ஆக இருக்காங்க. பிஜேபி பதவியேற்று 6 மாசத்திலேயே யமுனை நதி மிகப்பெரிய அளவுல தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் வெளிவந்திருக்கு. 6 மந்த்ஸ்ல மிகப்பெரிய அளவுல யமுனை நதி மாற்றத்தை சந்தித்துள்ளது. ஆம் ஆத்மி பீரியட்ல இருந்த யமுனை நதிக்கும் இப்ப பிஜேபி பீரியட்ல இருக்கக்கூடிய அந்த யமுனை நதிக்கும் பெரிய ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு, பெரிய அளவுல சுத்தப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நிறைய ரிப்போர்ட்ஸை பார்க்க முடியுது. இப்ப இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி பாஜகவினர் அதிமுகவினர்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க? கூவம் நதியை பெரிய அளவுல சீரமைக்க போறோம், சிங்கார சென்னை திட்டத்தின் கீழே வருஷ வருஷம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது கூவம் நதியை சீரமைக்க. ஆனா ரிசல்ட் என்ன? எந்த அளவுக்கு கூவம் நதி தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கு? வெள்ளை அறிக்கை வெளியிட திமுக அரசு தயாரா அப்படின்னு இப்ப எதிர்கட்சிகள் கொஸ்டின் கேட்கிறாங்க. அது சரி, திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடைய முக்கியமான நிர்வாகி எம்பி கார்த்திக் சிதம்பரமே இந்த கூவம் நதி சீரமைத்தது தொடர்பாக வெள்ளை அறிக்கை பல வாட்டி கேட்டுட்டாரு. அவர் கேட்டதுக்கே இப்போ வரைக்கும் கொடுக்கல. நீங்க எதிர்கட்சிகள் கேட்டா கொடுப்பீங்களா அப்படின்னு இப்ப பாஜக தெக்க வைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்?
karur stampede விவகாரம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. உயர் நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேரில் தான் எஸ்ஐடி நியமனம் செய்யப்பட்டுச்சு. இப்ப டிவிக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணிருக்காங்க. இப்போ டிவிக்கு சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காங்க. உயர் நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. எஸ்ஐடி விசாரணைக்கு தடை கோரி டிவிகே உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. டிவிகேவை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐடி எங்களுக்கு வேண்டாம், சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே சொல்றாங்க. இப்ப திமுக கவர்மெண்ட் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இதே ஆதவ் அர்ஜுனா தான் ஒரு கேஸை சிபிஐக்கு மாத்துறது காலம் தாழ்த்தக்கூடிய செயல் அப்படின்னு இதே ஆதவ் அர்ஜுனா பல வாட்டி பேசியிருக்காரு. இப்ப அதே டிவிகே சிபிஐ விசாரணை கோர்றாங்க பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கமெண்ட் செக்ஷன்ல சில திமுகவினர் விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.